ஹலோ ட்ரேடர்ஸ், நான் நேற்று தான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன் மார்க்கெட் த டவுன்ஃபால் கண்டினியூ ஆகுமான்னு. ஒரு strong break out twenty four thousand three hundred level சொல்லியிருந்தேன். அண்ட் அந்த லெவலுமே இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பிரேக் பண்ணிவிட்டு கீழே வந்துடுச்சு. இது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இதுக்கு மேலேயும் மார்க்கெட் இன்னும் கீழே போகுமா இல்லை ரிவர்ஸ் வந்து பவுன்ஸ் பேக் ஆகுமா எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓவரால் மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் வீடியோ சீக்கிரம் லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிட்டு பாருங்கள். நேற்று வரைக்குமே எஃப்ஐஎஸ் இங்கே கேஷ் மார்க்கெட்டில் அரௌண்ட் வந்து க்ரோர்ஸில் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்டீன் டிசம்பர் வரைக்கும் தான் நம்ம நேற்று டேட்டா பார்த்தோம். டூ செவன்ட்டி எயிட் க்ரோர்ஸ் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதே வந்து செவன்டீன் டிசம்பரில் பாருங்கள், ஒரு நியர் அபவுட் வந்து six thousand four hundred crores வரைக்கும் இங்கே சேல் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டுமே இங்கே பேனிக்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் த்ரீ டேஸாகவே ரெட் கேண்டல்ஸில் ரொம்ப அதிகமான டவுன்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரேக் அவுட்டையுமே இங்கே வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நெகட்டிவான பாயிண்ட் தான். இந்த மாதிரி பேனிக் செல்லில் இங்கே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் என்னது, அதை ஒன்றுனா நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கான ரீசன் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இந்தியாவில் எயிட் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆல்மோஸ்ட் வந்து இங்கே six point five percent rate interest rate இருந்துச்சு. அதை ஆல்மோஸ்ட் வந்து கண்டினியூவாக எந்த ஒரு குவார்ட்டர்லையுமே இப்போ வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இங்கே கட் பண்ணவே இல்லை. அதை கிளியராக பார்க்க முடியும். Six point five percent almost வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபெப்ரவரியில் பார்க்க முடியுது. அண்ட் நெக்ஸ்ட் இது சிக்ஸ்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலையுமே ஆல்மோஸ்ட் வந்து six point six point five percent வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்துச்சு. அண்ட் அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுலேயுமே கிளியராக பார்க்க முடியும். எயிட் ஜூனுக்கு இங்கே ஃபெட் இது மீட்டிங் ஆச்சு, which means நம்ம ஆர்பிஐ இது அதுலேயுமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே இங்கே நல்லா கண்டினியூவாக பார்க்க முடியும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. அண்ட் அடுத்தது பார்த்துச்சுனாலும் அதுவுமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இந்த மாதிரி கண்டினியூவாக எல்லாமே பார்த்துச்சுனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் தான் கண்டினியூவாக இருந்திருக்கு. Which means நம்ம இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குல்ல, அது எப்பயுமே கட் பண்ணவே இல்லை. இப்போ லாஸ்ட்டாக வந்து சிக்ஸ் டிசம்பர் இருக்குல்ல, அதுலேயுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே கண்டினியூவாக சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் இருக்க இந்த ரேட் கட்டை வந்து கண்டினியூவாக வந்து லெவன் டைம்ஸ் நீங்கள் கன்சிக்யூட்டிவாக இங்கே மேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. Which means almost இங்கே சொல்ல போச்சுன்னா ஒன்றரை வருஷமாகவே இது இப்படியே தான் இருக்குது. இதை இங்கே கட் பண்ணவே இல்லை. ஏன்னா இதே சேம் டைம் அதர் மார்க்கெட்டில் இருக்க நம்ம ரொம்ப பெரிய மார்க்கெட் வந்து யூஎஸ் தான். இந்த யூஎஸ் பாருங்கள், நம்ம இந்தியாவது interest rate six point five percent போச்சு. ஏன்னா அதே மாதிரியே நம்ம யூஎஸ்மே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கேயுமே அதிகமாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹை போனது five point five zero percent தான் இங்கே ஹை போயிருக்கு. அதுவுமே ஜூலையில் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் இங்கே ஹை போச்சு. அண்ட் அதுக்கடுத்ததுமே இதே மாதிரி கண்டினியூவாக லாஸ்ட் இயர் இது செப்டம்பர்லேருந்து எடுத்து and around current year க கரண்ட் இயரில் இருக்க செப்டம்பர் வரைக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து five point five five zero percent இருக்குல்ல, அதுதான் இங்கே கிளியராக பார்க்க முடியும். இதேமே இங்கே நம்பர்ஸ் வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். டுவெல் ஜூலைலையுமே ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயுமே ஃபைவ் பர்சன்ட் இருந்துச்சு, which means five point five zero percent. And அதுக்கடுத்ததுமே first தடவை அகைன் வந்து which means நான் செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அதுக்கடுத்து இங்கே எயிட்டீன் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும் five point five zero percent வந்து ப்ரீவியஸ் டைம் இருந்துச்சு. ஏன்னா அதையுமே மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து five point two five percent தான். ஏன்னா அதே வந்து ஆக்சுவலி ரியலில் வந்தது ஃபைவ் பர்சன்ட் வந்துச்சு. Which means வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து இங்கே பேசிஸ் வந்து இங்கே க கம்மி பண்ணாங்க. யூஎஸ் வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணாங்க. அதனால் அவங்களுடைய மார்க்கெட்டுமே நல்ல ஒரு ரேலி தந்துச்சு. Which means five percent மட்டும் இல்லை, அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட்ல இருந்ததை அகைன் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து இங்கே கம் பண்ணாங்க. அதனால தான் இன்னும் பெட்டரான இங்கே மார்க்கெட்டுமே ரேலி ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ நடக்க போகிற நைன்டீன் டிசம்பர் இதுவுமே பார்க்கலாம். அரௌண்ட் வந்து மார்க்கெட் இப்போதைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ரீவியஸாக இருந்தது four point seven five percent நீங்கள் கிளியராக பார்க்க முடியுது. ஒருவேளை நல்லா கவனமாக கேளுங்க, நம்ம இந்தியாவில் இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எதையுமே இங்கே கட் பண்ணவே இல்லை. அதனால தான் மெயினாக வந்து மார்க்கெட்டுமே டவுன் ஆகிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா அதே சேம் டைம் யூஎஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான இங்கே பாசிட்டிவான அட்வான்டேஜ் இருக்குது. இதை நான் எல் என்னோட எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒன்று வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டையுமே இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் யூஎஸில் வந்து இப்போ ட்ரம்ப் தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. அண்ட் ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி இங்கே வந்து பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. அவருடைய மெயின்லி ஃபோக்கஸ் எல்லாமே பிஸ்னஸை மட்டும்தான் மைண்ட் செட்டில் வச்சிருப்பாரு. அதனால அங்கே உள்ள மார்க்கெட்டுமே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கே க தந்துட்டுருக்கு. அண்ட் அது போக அதனால தான் இந்த நம்ம ட்ரம்ப் கூட இருக்க டெஸ்லா ஷேருமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலியில் தான் இருக்குது. ஏன்னா அதே நம்ம இந்தியாவில் இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் share mark which means interest ரேட்டையுமே share மார்க்கெட்டையுமே comparison பண்ணிச்சுன்னா இது ஒரு நெகட்டிவான பாயிண்ட் தான். கண்டினியூஸாக இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டையுமே இங்கே டவுன் பண்ணாமல் இருக்குது. அதனால் ஒருவேளை நல்லா கேட்டுக்குங்க, ஒருவேளை யூஎஸில் இன்றைக்கி மீட்டிங் நடக்கும், அதில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சேம் வந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம இந்தியாவில் இன்னமுமே கீழே டவுன்ஃபால் ஆகிற ரேலியை இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். அதே சேம் டைம் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லாமல் ஒரு அரௌண்ட் வந்து நார்மலாக four point seven five percent இருந்துச்சுனாலும் market வந்து இங்கே கீழே விழாதுன்னு இல்லை, ஓரளவுக்கு கீழே விழும். அண்ட் அதுக்கடுத்தது திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக்குமே கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்க முடியும். இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் எல்லாமே இங்கே யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கொண்டு வருவாங்க அதை டிபெண்ட் பண்ணி தான் மார்க்கெட்டுமே இங்கே மூமெண்டம் அப் சைடில் போகுமா இல்லை டவுன் சைடில் போகுமான்னு பார்க்க முடியும். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்துச்சுன்னா இன்னமுமே மார்க்கெட் வந்து டவுன்ஃபால் ஆகிறதுக்கான ரீசன் தான் இங்கே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன அதையுமே டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகு சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.